உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையின் விடைத்தாள் மீள் பரிசீலனைக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் ஜூன் மாதம் 19ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் எனவும் பரீட்சைக்கு தோற்றுவோர் பரீட்சைகள் திணைக்களத்தின் இணையதளத்தின் மூலம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்டுள்ள அனர்த்தங்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 30ஆக அதிகரித்துள்ளது. இதேவேளை 65,777 குடும்பங்களைச் சேர்ந்த 2,40,406 பேர் அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் எனவும் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் நாடாளுமன்றில் இன்று தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொத்துவில் தேர்தல் தொகுதியின் ஏற்பாட்டாளரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொத்துவில் தேர்தல் தொகுதியின் முன்னாள் பிரதான அமைப்பாளரும் பொத்துவில் பிரதேச சபையின் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான அப்துல் மஜீத் அவர்கள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களின் அரசியல் பயணத்திற்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார். அதன்படி அவர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். இந்நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களால் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொத்துவில் தேர்தல் தொகுதியின் இணை அமைப்பாளராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். ரத்னபுரி கல்வி வலயத்திற்குட்பட்ட சகல பாடசாலைகளுக்கும் நாளைய தினமும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சு இதனை அறிவித்துள்ளது. அதே நேரம் நிவிதிகல கல்வி வலயத்திற்குட்பட்ட எலபத்தா, அயகம மற்றும் கலவானி பிரதேச பாடசாலைகளுக்கும் நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையை அடுத்து குறித்த பாடசாலைகளுக்கு இன்று விடுமுறை வழங்கப்படுவதாக நேற்று அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நாளையும் விடுமுறை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சப்ரகமுவ மாகாண கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. 4 வயது சிறுவன் தாக்கப்படும் காணொலி தொடர்பில் பிரதான சந்தேக நபர் உட்பட மூவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலி அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர்.
புதன்கிழமை அதிகாலை புல்மோட்டை அரிசிமலை பகுதியில் வைத்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான 45 வயதுடைய பிபிலே சமிந்த என்ற குகுல் சமிந்த என்பவரும் 37 மற்றும் 46 வயதுடைய 2 பெண்களுமே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைதானவர்கள் வெலியோயா கல்யாணபுர பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதுடன் தாக்கப்பட்ட சிறுவன் போலீசாரின் பொறுப்பில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த வருடத்தின் கடந்த 5 மாதங்களில் 25,000 டெங்கு நோயாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளதாக டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. பல பாடசாலைகளில் நுளம்புகள் பெருகும் இடங்களை இனங்காணுவது மிகவும் முக்கிய விடயம் என அதன் பணிப்பாளர் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் சுதந்த் சமரவீர தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை பாரிய அளவில் அதிகரித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் இறுதியில் கிட்டத்தட்ட 90,000 நோயாளர்கள் இனம் காணப்பட்டனர். அதேபோல் இந்த வருடம் ஜனவரி மாதத்தில் அதிக எண்ணிக்கையிலான நோயாளர்கள் இனம் காணப்பட்டுள்ளனர். மே மாத இறுதியில் நோயாளிகளின் எண்ணிக்கை சற்று அதிகரித்தது. வரும் காலங்களில் பருவமழையால் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அபாயம் காணப்படுகின்றது. 93,874 இடங்களை ஆய்வு செய்துள்ளோம். இங்கிருந்து கொசுக்கள் பெருகக்கூடிய 28,310 பகுதிகளை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். மேலும் கொசுப்புழுக்கள் உள்ள 4,890 இடங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அனைத்து டெங்கு ஒழிப்பு வேலை திட்டங்களும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார பூச்சியியல் அதிகாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் நஜித் சுமணசேன தெரிவித்துள்ளார். இலங்கையில் உள்நாட்டுப் போரின் போது இடம்பெற்ற போர்க்குற்ற சம்பவங்கள் குறித்து இதுவரை தெரிவிக்கப்படாத தகவல்களை கொண்டிருப்பவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு பிரித்தானிய போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இலங்கையில் 2000ஆம் ஆண்டுகளின் முற்பகுதியில் உள்நாட்டுப் போருடன் தொடர்புடைய போர்க்குற்றங்கள் பற்றிய குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் பிரித்தானிய பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவினர் தங்கள் விசாரணைக்கு உதவக்கூடிய தகவல்களை கொண்டவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நடைபெற்று வரும் பயங்கரவாத எதிர்ப்பு விசாரணையின் ஒரு பகுதியாக பிரித்தானியாவை தளமாக கொண்ட இரண்டாவது நபர் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.